கோவையில் காவல்துறை சோதனைச் சாவடி அருகே உள்ள டாஸ்மாக் மதுபான பாரில் காலை முதல் படு ஜோராக நடைபெறும் வியாபாரம். போதையில் மதுப்பிரியர்கள். கோவை கோவில்மேடு பகுதியிலுள்ள காவல்துறை சோதனைச் சாவடி அருகே உள்ள டாஸ்மாக் மதுபான பாரில் காலை முதல் வியாபாரம் படு ஜோராக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. பொதுவாக டாஸ்மாக் மதுபான கடைகள் மதியம் பன்னிரண்டு மணிக்கு திறக்கப்படும். ஆனால் இந்த மதுபான பார் காலை ஆறு மணி முதலே திறக்கப்பட்டு வியாபாரம் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இதனால் காலையிலேயே மது அருந்த விரும்புபவர்கள் அங்கு குவிந்து வருகின்றனர். இந்த மதுபான பாரில் காலை முதல் நடைபெறும் வியாபாரம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த வீடியோவில் ஏராளமானோர் காலையிலேயே மது அருந்திவிட்டு வெளியேறுவதும், அதன் அருகே உள்ள சோதனைச் சாவடி அருகே தள்ளாடியபடி சாலையில் நின்று பேசிக் கொண்டுள்ள காட்சிகளும் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோவை பார்த்த பலரும் காவல்துறை சோதனைச் சாவடி அருகே இப்படியொரு மதுபான பார் செயல்படுவது குறித்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த டாஸ்மாக் கடை சோதனைச் சாவடி அருகே இருப்பதால் மது அருந்திவிட்டு வாகனங்களை ஓட்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து உள்ளனர். மேலும் இந்த மதுபான பார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அப்பகுதி பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.